வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாவட்ட கீழமை நீதிமன்றத்தில் தேர்வு வந்து எப்போது நடைபெறும் அப்படின்ற கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோவில் சொல்லிட்டோம். அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி பதினொன்று பன்னெண்டு ப்ளஸ் வந்து பதினேழு பதினெட்டு இந்த நாட்களில் தேர்வுகள் நடக்கிறதுக்கான சான் சான்சஸ் அப்படின்றது அதிகமாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி ஞாயிறு, அதுக்கடுத்த வாரம் சனி ஞாயிறு அப்படின்ற மாதிரி ரெண்டு நாலு நாட்கள் வந்து தேர்வு நடைபெறும். ஒரு ஒரு எக்ஸாமுக்குமே தனித்தனி தேர்வு தான் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இது வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட், அதாவது அவங்க கவர்மெண்ட் சைடில் இருந்தோ ரெக்ரூட்மெண்ட் போர்ட் சைடில் இருந்தோ கொடுக்கக்கூடிய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து இந்த நாட்களில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் படிக்காதவங்க படிச்சுக்கிங்க. அப்படி மேபி கொஞ்சம் லேட் ஆகுது, அதாவது கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா ஒரு ஒரு வாரம் பின்னாடி போகலாம். நம்ம சொன்ன இந்த ரெண்டு வாரம் இல்லாமல் ஒரு ஒரு வாரம் வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி எக்ஸ்ட்ரா வந்து எந்த ஒரு இதுவுமே, அதாவது ஆகஸ்ட் ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், நாலாவது வாரம், இந்த மூணு வாரத்தில் ஏதாவது ஒரு ரெண்டு வாரம் வந்து தேர்வு நடைபெறும். அது நம்ம சொன்ன ஃபஸ்ட்டு ரெண்டு வாரமாக இருக்கலாம், அல்லது கடைசி ரெண்டு வாரமாக இருக்கலாம். அது எதில் வேணாலும் தேர்வு அப்படின்றது நாலு தேர்வு தான் நடக்கும். எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப்க்கு ஒரு தேர்வு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும் ஒரு தேர்வு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ச்மேன், மசால்ச்சி, நைட்டு வாட்ச்மேன் கம் மசால்ச்சி அந்த மாதிரியான போஸ்டிங் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம். அப்புறம் வந்து டிரைவருக்கு ஒரு எக்ஸாம். மொத்தமாக நாலு பிரிவில் நாலு எக்ஸாம் வந்து நாலு நாள் நடக்கும். அதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. ஆகஸ்ட் பதினொன்று பத்து பதினொன்று நடக்கலாம், அல்லது பதினேழு பதினெட்டு நடக்கலாம், அல்லது அதுக்கடுத்த வாரம் அந்த ஒரு நாட்களில் வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ நமக்கு வந்து எப்போ நடக்கும் அப்படின்றது முக்கியம் இல்லை. அதில் முடிஞ்ச வரைக்கும் சிலபஸை கவர் பண்ணிவிட்டு அந்த ஒரு முதல் வாரமோ அல்லது இரண்டாவது வாரத்துக்குள்ளேயே முடிஞ்ச அளவுக்கு ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளே இந்த மாத எண்டுக்குள்ளே நீங்கள் வந்து படித்து முடிச்சுட்டு ஓரளவுக்கு ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா அடுத்து அவங்க ஹால் டிக்கெட் கொடுத்ததுக்கப்புறம் கூட அதை ஒரு ரிவிஷன் பார்த்துட்டு போயிட்டு எக்ஸாம் எழுதலாம். இல்லை நான் வந்து படிக்காமல் எக்ஸாம் எழுத முடியும் அப்படின்னா கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் வந்ததுக்கப்புறம் தான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணீங்க. இங்கே நிறைய பேர் வந்துட்டு இப்போவே படித்து எல்லாருமே மேக்ஸிமம் ரெடியாக தான் இருக்காங்க அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட் பேட்சில் இருக்கிற கேண்டிடேட்ஸாக இருந்தாலும் சரி, மெட்டீரியல் வாங்கின கேண்டிடேட்ஸாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து இந்த தேர்வுக்கு வந்து தயாராக இருக்காங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கும் படிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து வந்துடும். ஸோ ஏன்னா வந்து இப்போ ஒரு இரண்டு வருடம் மூன்று வருடத்திற்கு முன்னாடி வந்த ஓஏவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது மார்க் கொஷின், அதில் எந்த சிலபஸ்னும் அவங்க மென்ஷன்லாம் பண்ணலை, ஜஸ்ட்டு பேசிக்காக இதை தான் இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி போயிட்டு அட்டன் பண்ணோம். பட் அதில் வந்து எந்த கேள்வியும் பெருசாக கேள்வி கொஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாலாம் இல்லை, ரொம்ப ஆவரேஜாக தான் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் போட்டி அப்படின்றது உருவாயிருக்கு. என்ன சொல்கிறது, அதாவது ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமோ, பேங்கிங் எக்ஸாமோ அல்லது பிசி எக்ஸாம் மாதிரி, போலீஸ் எக்ஸாம் இந்த மாதிரியான இன்ஸ்டியூஷன்லேயே வந்துட்டு கிளாஸ் எடுக்கிறது தனியாக மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பேட்சும் சரி, கிளாஸஸும் சரி போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் இதனுடைய காம்படிஷன் அப்படின்றது எவ்வளோ இருக்கும் அப்படின்றத பார்த்துங்க. ஏன்னா குரூப் ஃபோர் கேட்டகரி சேம் அதே தான் குரூப் ஃபோர் கேட்டகரி. அதனால தான் இவ்வளோ காம்படிஷன் அப்படின்றது இருக்குது. ஸோ நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா நல்லா படித்து தான் ஆகணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க.